ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன படம் பார்க்க போறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன ஹங்கர் அப்படின்ற ஒரு தாய்லாந்து மூவியை தான் பார்க்க போறோம். தாய்லாந்துல இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு மட்டுமே விதவிதமா சமைச்சு தர ஒரு உலகத்தரம் வாய்ந்த செஃப்புக்கும் சாதாரணமா ரோட்டு கடையில சமைக்கிற பொண்ணுக்கும் நடக்கிற சமையல் போட்டி தான் இந்த மூவியோட கதையே. சமையல் மட்டும் இல்ல, சின்ன சின்ன தொழில் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுல ஹீரோயின் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்க அவ்வளவு அவமானங்களையும் கொடுமைகளையும் தாண்டி வருவாங்க. சரி வாங்க மூவிக்கு உள்ள போலாம். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் எஸ் ஃபோர் எம் சி. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு செஃப்பை காமிக்கிறாங்க. அவரு பேரு பால். இவரு தாய்லாந்துலயே ஒரு மிகப்பெரிய செஃப். பெரிய பணக்கார வீட்டுல ஃபங்க்ஷன் ஒண்ணு நடக்குது. இவரு அங்க குக் பண்ண வந்திருக்காரு. இவர் மட்டும் வரல, அவருக்கு உதவி செய்ய அவரோட ஜூனியர்ஸும் வந்திருக்காங்க. அவரு ஒரு மிகப்பெரிய இறால் ஒண்ணு எடுத்து சமைக்கிறாரு. அவரு சமைக்கிறத அங்க வந்த பணக்காரங்க எல்லாம் ஆச்சரியமா வேடிக்கை பாக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாராவ பார்த்து பார்த்து சமைக்கவே இல்லை. அதோட தலையை கத்தியால குத்தி கொடூரமா சாகடிக்கிறாரு. கையாலேயே அதோட கொடுக்க புடுங்கி எடுக்கிறாரு. இவர் பண்றதை பார்த்து யாரும் ஆச்சரியம் படாம இருந்தாதான் ஆச்சரியமே. என்னதான் இவர் செய்யும் போது கொடூரமா செஞ்சாலும் அவர் கொடுக்கிற பிரசன்டேஷன் அவ்வளவு அற்புதமா இருக்கும். கூட்டத்துல இருந்து பணக்காரன் ஒரு சாப்பிட சொல்றாரு. அதுக்கு அவரோ ஸ்பூன் இல்ல எதுவும் இல்ல, எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்க, அதான் கை இருக்குல்ல அதுல சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. வெறும் எறாவை மட்டும் எடுத்து சாப்பிட போனவர அங்க பிளேட்ல இருக்க சேறு மாதிரி ஒரு சாசை தொட்டு சாப்பிட சொல்றாரு. அந்த சாசை பார்த்து அவரோட முகம் ஒரு மாதிரியா மாறுது. இருந்தாலும் அதை தொட்டு சாப்பிடுறாரு. பாதி மனசோட அதை தொட்டு சாப்பிடுறதுக்கு டேஸ்ட் பிடிச்சிட கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம அவரே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. இதுல இருந்தே தெரியுது அந்த செஃப்போட ஒர்த்து என்னன்னு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு ரோட்டு ஓரமா இருக்க கடையில வேலை செய்யற ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க வேற யாரும் இல்ல, இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். இவங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, சமையல பின்னு பின்னுன்னு பின்னிடுவாங்க. இவங்க செய்யற நூடுல்ஸ் சாப்பிடறதுக்கே இங்க ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. அதுவும் இல்லாம இங்க அவங்க வேலை செய்யல, இது அவங்க சொந்த கடை தான். அவங்க தாத்தா காலத்துல இருந்தே இந்த கடையை நடத்திக்கிட்டு வராங்க. இப்படி இவங்க சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது கார்ல வந்த ஒருத்தர் நூடுல்ஸ் ஒன்னு ஆர்டர் பண்றாரு. அந்த நூடுல்ஸை சாப்பிடலாம்னு வாய்க்கிட்ட எடுத்துக்கிட்டு போறாரு. அப்படியே சாப்பிடாம கொஞ்ச நேரம் அதோட வாசனையை ஸ்மெல் பண்ணிக்கிட்டு ஒரு வாய் சாப்பிடுறாரு. அவ்வளவுதான். என்ன நினைச்சாருன்னு தெரியல. அப்படியே அந்த நூடுல்ஸை வச்சுட்டு ஹீரோயின் கிட்ட போய் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு விருப்பம் இருந்தா இந்த போட்டியில வந்து கலந்துக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த கார்டுல என்ன பெயர் போட்டிருக்குன்னா ஹங்கர் அப்படின்னு அந்த ஃபேமஸ் செஃப்போட டீம் நேம் போட்டிருக்கு. எல்லா வேலையும் முடிச்சு ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்களோட வேலையில எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட வேலை எவ்வளவு கஷ்டம்னு அவங்களும் கொஞ்ச நேரம் புலம்பிட்டு அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு, ஒருத்த வந்தான், வந்து நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டான், அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, பாதியில எழுந்தவன் என் கிட்ட இந்த கார்டை கொடுத்துட்டு கிளம்பிட்டான்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல, இந்த கார்டை வாங்கினவங்க ஷாக் ஆகி, என்னடி சொல்ற, இந்த கார்டை உனக்கு கொடுத்தாங்களா அப்படின்னா நீ உடனே போய் அந்த போட்டியில கலந்துக்க. ஏன் சொல்றேன்னா இந்த செஃப் தாய்லாந்துலயே மிகப்பெரிய சமையல்காரர், நீ மட்டும் போட்டியில ஜெயிச்சிட்டனா உன் லைஃப் செட்டில், அதனால ஃபர்ஸ்ட் போய் கலந்துக்கன்னு சொல்றாங்க. இவங்க சொல்றதெல்லாம் கேட்ட ஹீரோயின் அவரை பத்தி தெரிஞ்சுக்க கூகுள் பண்ணி பாக்குறா. அப்படி சர்ச் பண்ணி பார்த்தவளுக்கு செம ஷாக். ஏன்னா ஒருத்தர் கூட தப்பாவே மெசேஜ் பண்ணல, நல்ல விதமா தான் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம மெசேஜ் பண்ண எல்லாருமே பணக்காரங்க தான். இதை பார்த்தவ சரி கண்டிப்பா இந்த போட்டியில நம்ம கலந்துக்கலாம்னு முடிவு செய்யறாங்க. அடுத்த நாள் விடியுது. ஹீரோயின் கடையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப ஆர்டர் அதிகமா இருந்ததால அவங்க ரொம்ப சோர்வாயிடுறாங்க. அதே நேரம் கரெக்டா அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்தவன் கார் எடுத்துக்கிட்டு வந்து அங்க நிக்க இவனை பார்த்தவன் எதுவும் பேசாம கம்முன்னு போய் அவன் கூட கார்ல கிளம்பிடுறாங்க. அந்த கார்டை கொடுத்த பையன் நேம் டோன். அவன் நேரா ஹீரோயினை கூட்டிட்டு அந்த பால் வீட்டுக்கு போறான். அவரோட வீடை பார்த்தா செமையா ஆடம்பரமா இருக்கு. இதையெல்லாம் ஹீரோயின் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே போறாங்க. அதுவும் இல்லாம அங்க இருக்க கிச்சனை பாத்தீங்கன்னா சும்மா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கணக்குல இருக்கு. இப்படி ஹீரோயின் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அப்போ கரெக்டா பால் அங்க வராரு. வந்தவர் யாருப்பா இன்னைக்கு போட்டிக்கு வந்து இருக்கிறதுன்னு கேட்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. ஒன்னு ஹீரோயின், இன்னொருத்தர் சைனாக்காரன். அதுல அந்த சைனாக்காரனும் எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில நான் தான் ஜெயிக்க போறேன்னு ரொம்ப திமிராவே நடந்துக்கிறான். இப்போ போட்டி நடக்க ஆரம்பிக்குது. அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுத்திருக்காங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்யணும், அவ்வளவுதான். இதை கேட்ட சைனாக்காரன் ஒரு மாதிரி திமிரா சிரிச்சுக்கிட்டு நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு போய் இந்த மாதிரி சின்ன சின்ன டிஷ் எல்லாம் செய்ய சொல்றீங்கன்னு பால் கிட்ட போய் சொல்ல, ஆனா அவரோ டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு ஓரமா போய் நின்னுக்கிறாரு. போட்டி ஆரம்பிக்குது. ஹீரோயின் சாதாரணமா ரெண்டு முட்டை கொஞ்சம் ரைஸ் அப்படின்னு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சைனாக்காரனும் புதுவிதமா சமைக்க ஆரம்பிக்கிறான். என்னென்ன காய்கறி எல்லாம் இருக்கோ அதையெல்லாம் சின்ன சின்ன பீஸா வெட்டி எண்ணெய்க்கு பதிலா வெண்ணெயில வதக்குறான். அப்புறம் ஒரு எறாவை வேக வச்சு தயாரா இருக்கிற ரைஸ் மேல அதை வச்சு ஒரு உயர்தரமான உணவு மாதிரி பிரசன்டேஷன் பண்றான். ஆனா ஹீரோயின் ரைஸ்ல வெறும் ரெண்டு முட்டை கொஞ்சம் ரைஸ் அதை எண்ணெயில வதக்கி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடுச்சு அந்த சைனாக்காரன் தான் ஜெயிக்க போறான்னு. ரெண்டு பேரோட ரைஸையும் பாக்குற பால் நேரா ஹீரோயினோட ரைஸை ஒரு ஸ்பூன்ல எடுத்து சும்மா ஸ்மெல் பண்ணி தான் பாக்குறாரு. அப்படியே சைனாக்காரனை வீட்டுக்கு போக சொல்லிடுறாரு. ஆனா அவர் அந்த சைனாக்காரன் செஞ்ச ரைஸை தொட்டு கூட பார்க்கல. இதை பார்த்த சைனாக்காரன் செம்ம டென்ஷன் ஆகி என் ரைஸ் நீ தொட்டு கூட பார்க்கல, அப்புறம் எப்படி என்ன வெளியே போக சொல்லுவேன், நான் எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா, இப்படி அப்படின்னு மரியாதை இல்லாம பேசிட அவ்வளவுதான். பட்டுன்னு சைனாக்காரன் செவிலி மேலேயே அடிச்சு வெளியே துரத்தி விட்டுறாரு. அங்க இருந்த அவரோட ஆளுங்க கிட்ட படிச்ச பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வராதானே எத்தனை வாட்டி நான் சொல்றது, இவனுங்க எல்லாம் படிச்சதை மட்டும் தான் செய்வானுங்க, புதுசா எதையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினை போய் மோந்து பார்த்துட்டு உன் மேல வியர்வை ஸ்மெல் வருது, அதனால போய் குளிச்சுட்டு வந்து வேலையில சேர்ந்துக்கணும்னு சொல்லிடுறாரு. அவ்வளவுதான். இதை கேட்ட ஹீரோயினுக்கு செம ஹாப்பி ஆயிடுது. உடனே போய் குளிச்சுட்டு அவங்களுக்குன்னு கொடுத்து இருக்க ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு சமையல் ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்போ அங்க டோன் இருக்கான். அவன் ஹீரோயினை பார்த்து இங்க பாரு, இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டாஸ்க் இருக்கும், அது அவங்க செய்யணும், ஆனா நீ புதுசு அப்படின்றதால உனக்கு இன்னைக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிடுறான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்க அப்போ அங்க பால் வராரு. வந்தவர் எல்லாரும் கொஞ்சம் இங்க பாருங்க, நாளைக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி ஒண்ணு இருக்கு, அதுல ஒரு ஐம்பது பேர் கலந்துப்பாங்க, அதுவும் இல்லாம எல்லாருக்கும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும், அதனால எல்லாத்தையும் நம்ம பர்ஃபெக்டா செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பீஃப் கறியை எடுத்துக்கிட்டு வந்து இந்த கறியை நல்லா மெலிசா பதினாறு துண்டா கட் பண்ணணும்னு ஒரு பீஸை கட் பண்ணி காமிக்கிறாரு. அதுவும் இல்லாம இந்த பதினாறு துண்டையும் நீ தான் கட் பண்ணி ரெடி பண்ணணும்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயினுக்கு கை கால்லாம் நடுங்குது. அப்படியே முழிச்சுக்கிட்டே அந்த பீஸை கட் பண்ண போறாங்க. ஏன் அவங்க அப்படி பயப்படுறாங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ரிச் இடத்துக்குலாம் வந்து சமைச்சது இல்லைல்ல, அதனாலதான். அப்படியே அந்த கறியை கட் பண்றாங்க. கொஞ்சம் பெருசா கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் கட் பண்றாங்க, அது ரொம்ப சின்னதாயிடுது. இதை பார்த்த பால், உனக்கு இதெல்லாம் கட் பண்ண தெரியுமா தெரியாதா, ஏன் இப்படி தப்பு தப்பா கட் பண்ற, சரி இதை வந்து சமைச்சு கொடுன்னு சொல்றாரு. ஆனா ஹீரோயின் அதையும் சரியா பண்ணல, ஓவரா பண்ணிடுறாங்க. இதை பார்த்தவரு, என்ன நீ இப்படி பண்ற, இந்த மாதிரி எல்லாம் பண்ணா உன்னை வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்லி கத்திட்டு போயிடுறாரு. இதை கேட்ட ஹீரோயினுக்கு ஒரு மாதிரியாக கண்ணு எல்லாம் கலங்கிடுது. என்ன இவரு இவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு, இனிமே நம்ம இங்க இருக்க கூடாது, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு ட்ரெஸ் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு லிப்ட்ல ஏற போறாங்க. அப்போ திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, மறுபடியும் சமையல் ரூமுக்கு போயிடுறாங்க. அங்க போனவங்க எப்படி கரெக்டா கட் பண்றது, எப்படி கரெக்டா குக் பண்றதுன்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே டைமும் ஆகிடுது. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஆனா ஹீரோயின் மட்டும் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அடுத்த நாள் விடியுது. எல்லாரும் அங்க வேலைக்கு வராங்க. ஆனா ஹீரோயின் நைட் ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணதுனால அங்கேயே தூங்கிடுறாங்க. அப்போ அங்க பால் வராரு. இவர் வர்றதை பார்த்த ஹீரோயின் அவருக்கு அந்த கறியை அவருக்கு முன்னாடியே சமைச்சு ரெடி பண்ணி தராங்க. அந்த கறியை எடுத்து கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பாக்குறாரு. அவ்வளவுதான், என்ன ஆச்சுன்னு தெரியல. எல்லாரும் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த டிஷ்ஷை பத்தி எதுவும் பேசாம போயிடுறாரு. அப்படியே அந்த பர்த்டே பார்ட்டிக்கான நாளும் வந்துடுது. இவங்களும் அங்க சமைக்க போறாங்க. அப்போ பால் கிட்ட வந்து ஒருத்தர் பேசுறாரு. என்ன பால், எத்தனை நாளா உங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்றேன்னு கூப்பிட்டு இருக்கேன், ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு கேக்குறாரு. ஆக்சுவலா இவர் யாருன்னா, இவர் ஒரு மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓனர். இவர் என்னதான் பால் கூப்பிட்டாலும் அதுக்கு அவரு ஒத்துக்க மாட்டாரு. அப்படியே அங்க சமைக்கிற டைமும் வருது. ஹீரோயின் அவங்களோட டிஷ்ஷை சமைக்க ரெடி ஆகுறாங்க. அவங்க சும்மா அந்த டிஷ்ஷை செமையா சமைக்கிறாங்க. அவங்க பண்ற பர்ஃபார்மை பார்த்து அங்க இருக்க எல்லாரும் செமையா என்ஜாய் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க செய்யற அந்த டிஷ்ஷை சாப்பிட்டு அதோட டேஸ்ட்ல மெய் மறந்து போயிடுறாங்க. தட்டுல இருக்க சாஸை கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் வழிச்சு சாப்பிடுறாங்க. இப்படி இந்த டிஷ்ஷை சாப்பிட்டவங்க ஹீரோயினை பாராட்டி தள்ளுறாங்க. இதை பார்த்த பாலுக்கு மட்டும் கொஞ்சம் பொறாம எட்டி பார்க்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவரை விட்டுட்டு ஹீரோயினை பாராட்டுறாங்கல்ல, அதனாலதான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஹீரோயின் வீட்டை காமிக்கிறாங்க. அப்போ டோன் கால் பண்ணி ஹீரோயினை பர்ச்சேஸ் பண்ண போலாம்னு கூப்பிடுறான். அவன் மீன் எறா எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வாங்க அவங்க மீன் பிடிக்கிற இடத்துக்கே போய் வாங்குறான். அது மட்டும் இல்லாம மசாலா பொருள் எல்லாம் வாங்க தயாரிக்கிற இடத்துக்கே போய் வாங்குறான். அப்படியே நைட் ஆகுது. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ டோன் சொல்றான், இந்த மசாலா மீன் இது எல்லாம் எங்க வாங்கணும்னு பால் தான் சொல்லுவாராம். அப்படி அவர் சொன்ன இடம் தான் இது எல்லாம்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இதுக்கு காசும் அவரு அதிகமா கொடுப்பாரு. ஏன்னா அப்போதான் தரமான பொருட்கள் கிடைக்கும். அதுவும் இல்லாம செய்யறவனும் தரமா இருக்கும்னு சொல்லுவாருன்னு சொல்றான். அடுத்த நாள் வேலைக்கு ஹீரோயின் போறான். அங்க இருக்க எல்லாரும் ஒரு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயினுக்கு மட்டும் எந்த வேலையும் பார்க்காம சும்மா நின்னுக்கிட்டு இருக்கா. நேரா போய் பால் கிட்ட எனக்கு எதனா வேலை கொடுங்கன்னு கேட்க, ஓஹோ உனக்கு வேலை வேணுமா, சரி போய் அந்த பாத்திரங்களை கழுவு, குப்பையை தூக்கி வெளியே போடுன்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, நான் நல்லா தானே ஒர்க் பண்ணேன், நான் நேற்று செஞ்ச டிஷ் கூட எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு தானே, என்கிட்ட என்ன குறை இருக்கு, அப்புறம் ஏன் எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன்னு கேட்க, சரி நீ போய் அந்த கோஸை கட் பண்ணுன்னு சொல்றாரு. இவளும் போய் கட் பண்றா. ஆனா அவ ஸ்லோவா கட் பண்ண இதை பார்த்த பால் வேகம் பத்தல, இன்னும் வேகமா கட் பண்ணு, இன்னும் வேகமா கட் பண்ண சொல்ல அவ்வளவுதான் அவங்க விரலை கட் பண்ணிக்கிறாங்க. பாத்தியா உனக்கு இது கூட கட் பண்ண முடியல, அதுக்குள்ள மேல போகலாம்னு ஆசைப்படுறியான்னு சொல்ல அவ்வளவுதான் ஹீரோயினுக்கு ரொம்ப அவமானமா ஆயிடுது. அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறா. அங்க அவளோட ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது அவ பர்த்டே பார்ட்டியில பண்ண டிஷ்ஷை செஞ்சு அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விடுறா. இதை சாப்பிட்டு வாவ் நல்லா இருக்கே, சரி நான் செஞ்ச நூடுல்ஸை சாப்பிடுன்னு கொடுக்க இதை சாப்பிட்டு எல்லாரும் இது அதை விட நல்லா இருக்குன்னு சொல்லி அப்பாவை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் டோன் வீட்டுக்கு அவரோட அப்பா செஞ்ச நூடுல்ஸை எடுத்துக்கிட்டு போறா. போனவன் அவன் கிட்ட காய்கறி எல்லாம் எப்படி வெட்டுறதுன்னு பிராக்டிஸ் பண்றா. அதே மாதிரி அவளும் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு அவனுக்கு சொல்லி கொடுக்குறா. மறுபடியும் கிச்சனை காமிக்கிறாங்க. அங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க டீம்ல இருக்க ஒருத்த மட்டும் வேலை செய்யற நேரத்துல சிகரெட் பிடிச்சிட்டு இருக்க கரெக்டா அந்த நேரம் பார்த்து பால் அங்க வந்துடுறாரு. பால் வரதை பார்த்து அவன் டக்குன்னு சிகரெட்டை மறைக்க அதை அவரு பாத்துடுறாரு. நேரா அவன் கிட்ட வந்து அந்த சிகரெட்டை அவன் வாயிலேயே வைக்க சொல்லிட்டு அப்படியே அங்க இருந்த சூப்ல அவன் முகத்தை சேர்த்து சிகரெட்டையும் அமுக்கி அந்த சூப்பை அவனையே குடிக்க சொல்றாரு. என்ன வேலை பண்ற நீ? என்னோட கஸ்டமருக்கு இப்படிதான் தரம் இல்லாத சூப்லாம் செஞ்சு குடிப்பியா? உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இனிமே இப்படி எல்லாம் பண்ண அவ்வளவுதான் உன்னுன்னு செமையா கத்தி விட்டுறாரு. அவனும் இனிமே அப்படி பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு எல்லாம் கேட்கறான். அவரும் அப்படியே விட்டுட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், நம்ம கிச்சன்ல இருந்து சில உணவுப் பொருட்கள் எல்லாம் காணாம போயிருக்கு, யார் இதையெல்லாம் எடுத்தீங்கன்னு ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடுங்க, நானே கண்டுபிடிச்சேன்னா அவ்வளவுதான்னு சொல்ல அப்போ அங்க இருந்த ஒருத்தர் நான் தான் எடுத்தேன்னு ஒத்துக்கிறாரு. நான் ஏன் எடுத்தேன்னா எனக்கு பணக்காரங்க எல்லாம் என்ன உணவு சாப்பிடுறாங்க, அவங்க உணவு எப்படி டேஸ்டா இருக்கும் என்பதை பார்க்கலாம்னு தான் எடுத்தேன்னு சொல்றாரு. அதை கேட்ட பால், அது எப்படி நீ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிற? அது எல்லாம் பணக்காரங்க சாப்பிட வேண்டிய சாப்பாடு, அது வாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட காசு இருக்கு, அதனால அதை வாங்கி அவங்க சாப்பிடுறாங்க. உனக்கு வேணும்னா நீயும் நிறைய காசு கொடு, நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி வேலையை விட்டு போக சொல்லிடுறாரு. இதை கேட்ட அவரு போடா நீயும் வேலையும் சொல்லி கோட்டை கழட்டி தூக்கி அவர் மூஞ்சில எரிஞ்சிட்டு போயிடுறாரு. இப்போ அவர் வெளியே போனதுனால அந்த இடத்துல ஒருத்தரை போடணும்ல, அதனால ஹீரோயினை அவருக்கு பதிலாக அந்த இடத்துல போடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு இன்னொரு ஆர்டர் வருது. அது என்னன்னா சின்ன பொண்ணுக்கு பர்த்டே வருது, அதுக்கு அவங்கள சமைக்க கூப்பிட்டு இருக்காங்க. அவங்களும் அங்க போய் சமைச்சு கொடுக்குறாங்க. அவங்க செஞ்ச டிஷ் குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அவளும் நல்லா ரசிச்சு சாப்பிடுறான். கடைசி அந்த குழந்தைக்கு சூப் ரெடி பண்ணி கொண்டு போறாங்க. எப்பவும் எந்த டிஷ் ரெடி பண்ணாலும் பால் கிட்ட காமிச்சு அவர் ஓகே பண்ணாதான் கஸ்டமர் கொண்டு போவாங்க. அதே மாதிரி சூப்பையும் அவரே டேஸ்ட் பண்ண சொல்ல அதை வாங்கி அவர் குடிக்க கூட மோந்து தான் பாக்குறாரு. டக்குன்னு அந்த சூப்பை கொண்டு போய் குப்பை தொட்டியில கொட்டிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரு பாத்திரத்தை எடுத்து அங்க இருக்க பைப்புல தண்ணியை பிடிச்சி சூப் ரெடி பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்குறாரு. அந்த குழந்தைய அதை குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிடுறான். அப்படி அந்த சீனை கட் பண்ணி ஹங்கர் டீம் கிச்சனை காமிக்கிறாங்க. அங்க பால் சம கோவத்துல கத்திக்கிட்டு அந்த சூப்பை தூக்கி அடிக்கிறாரு. யார் இதை பண்ணது? இந்த குழந்தைக்கு அலர்ஜி தர பொருளை யாரு அந்த சூப்ல கலந்தது? அந்த சூப்பை குடிச்சு அந்த குழந்தைக்கு எதனா ஆகியிருந்தா என்ன பண்றதுன்னு கத்திக்கிட்டே அந்த சூப்பை செஞ்ச அங்கிள் கிட்ட போய், நீ தானே சூப் செஞ்ச, ஏன் இப்படி பண்ண? என்னோட வளர்ச்சி பிடிக்காம பண்ணியா? இல்ல இப்போ வந்த பசங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, உன்னால முடியலையேன்னு பொறாமையில பண்ணியா? சொல்லு சொல்லுன்னு அவரோட சட்டையை பிடிச்சி கத்த எல்லாரும் முன்னாடியும் இப்படி அசிங்கப்படுத்துறாருன்னு எமோஷனல் ஆன அந்த அங்கிள் ஒரு பதட்டத்துல அங்கிருந்து ஒரு கத்தி எடுத்து அந்த பாலோட வயிற்றுல குத்திடுறாரு. இப்படி குத்துனவர் பயந்து போய் அங்கிருந்து ஓடிடுறாரு. உடனே இவங்களும் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி பாலை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. நல்ல வேலையா கத்தி ஆழமா இறங்காதனால அவருக்கு எதுவும் ஆகல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாலுக்கு சாப்பாடு தராங்க. ஆனா அவருக்கு அந்த உணவு கொஞ்சம் கூட பிடிக்கல. இது எல்லாம் என்ன சாப்பாடு, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, டேஸ்டாவே இல்லைன்னு அதையெல்லாம் கீழே தள்ளி விட்டுறாரு. இவர் இப்படி பண்றதை பார்த்த ஹீரோயின் அவங்களே அவருக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த பால் கொஞ்சம் யோசிக்கிறாரு. உடனே ஹீரோயின் கவலைப்படாதீங்க, இந்த உணவு நல்லா டேஸ்டா தான் இருக்கும், அதனால சாப்பிடுங்கன்னு சொல்ல அவரை எடுத்து சாப்பிடுறாரு. ஆனா சாப்பிட்டவரு இது ஒன்னும் அவ்வளவு டேஸ்டாலாம் இல்லைன்னு சொல்றாரு. இதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத ஹீரோயின், சரி அதை விடுங்க, உங்க லைஃப் ஸ்டோரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு செஃப் ஆகணும்னு தோணுச்சு, அதுவும் இல்லாம ஏன் பணக்காரங்களுக்கு மட்டுமே நீங்க சமைச்சு தரீங்க, வேற யாருக்கும் செஞ்சு தர மாட்டேன்னு கேட்க அப்போதான் பால் அவருக்கு சின்ன வயசுல ஒரு சம்பவத்தை சொல். நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க அம்மா என்ன அவங்க வேலை செய்யற பணக்கார வீட்டுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போனாங்க. அப்போ அந்த பணக்கார வீட்டு அம்மா அவளோட பையனுக்கு பிரெட்ல ஏதோ தடவி கொடுக்குறாங்க. இதை இந்த சின்ன வயசு பால் பார்த்துட அவனுக்கு இதை சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அதனால அவன் நேரா போய் ஃப்ரிட்ஜை திறந்து அந்த டிஷ்ஷை எடுக்கும்போது அதை கரெக்டா அந்த பணக்கார வீட்டு பையன் பாத்துறான். இதை பார்த்து அவன் கத்த பயத்துல அந்த ஜாரை கீழே போட்டு உடைச்சிடுறாரு பால். அவ்வளவுதான். அந்த பணக்கார லேடி ஓடி வந்து பாலோட அம்மாவை பார்த்து, என்ன பையனை வளர்த்து வச்சிருக்க, திருடெல்லாம் செய்யறான், அவன் கீழே போட்ட அந்த டிஷ்ஷோட வேல்யூ என்ன தெரியுமா, அது எவ்வளவு ரேட்டு தெரியுமா, இனிமே நீங்க வேலை செய்ய வேணாம், ஒழுங்கா வெளியே போயிடுன்னு சொல்ல இதை கேட்ட பாலோட அம்மா அவங்க கிட்ட, ஐயோ அம்மா அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன வேலையை விட்டு மட்டும் தூக்கிடாதீங்கன்னு கெஞ்ச, சரி உன் சம்பளத்துல நான் அதை புடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ அங்க கீழே விழுந்த அந்த டிஷ்ஷை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாக்குற பால், அடைச்சா இது என்னடா சுத்தமா நல்லாவே இல்ல, இதுக்கு போய் அவங்க எப்படி கத்துறாங்க, இதுக்காக இவ்வளவு காசுன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் பெரிய செஃப்பாவே மாறுறாரு. ஏன்னா இந்த சம்பவம் அவரோட ஆழ் மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதனாலதான் இப்படி கதையை சொல்லி முடிச்சப்பால், ஒரு சின்ன டிஷ்ஷால தான் நானும் என் அம்மாவும் அன்னைக்கு அவமானப்பட்டோம், அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்தேன், நான் பண்ற டிஷ்ஷுக்காக பணக்காரங்க எல்லாம் வெயிட் பண்ணணும், அதுவும் இல்லாம இந்த டிஷ் அவங்க வழிச்சு வழிச்சு நக்கணும், எத்தனை பேரை அவங்க பணத்துல அடிமையாக்கி வச்சிருப்பாங்க, அப்படிப்பட்டவங்களை நான் ஒரு சில நிமிடமாச்சும் அடிமையாக்கணும்னு நினைச்சுதான் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லி முடிக்கிறாரு. ஹீரோயினும் டைம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போய் பார்த்தா அவங்களோட கடையெல்லாம் க்ளோஸ் ஆகியிருக்கு. உள்ள போய் கேட்டா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாக்குறாங்க. அங்க அவரை பெட்ல ட்ரிப்ஸ் ஏத்தி அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஹீரோயின் வேலைக்கு போயிட்டதால கடையை அப்பாவே தனியா பார்க்க வேண்டியதா ஆயிடுச்சு. அதனால அவர் கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம வேலை செஞ்சதுனால தான் இவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹீரோயின் என்னாலதான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதே நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்க டிவில ஒரு நியூஸ் போகுது. அதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்ல இதை பார்த்த ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா நேத்து தான் அந்த ஃபேமிலியில இருக்கிற குழந்தைக்கு சமைச்சு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதனாலதான் அந்த குழந்தை சாப்பிட்ட உணவு கூட செரிச்சிருக்காது, அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இவங்களுக்கு கடன் தொல்லை அதிகமா இருந்ததுனால தான் கடைசியா நல்ல உணவு சாப்பிட்டு இறந்து போலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க போல. அடுத்த நாள் விடியுது. ஹீரோயினும் அந்த ஹங்கர் டீமும் எங்கேயோ காட்டு உள்ள நடந்து போறாங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தா இந்த காட்டுல இருக்க மிருகத்தை வேட்டையாடி அப்படியே ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிட அவங்களுடைய கஸ்டமர் ஆசைப்பட்டு இருப்பாரு. அதனாலதான் இவங்களும் வேட்டையாடி மிருகத்தை சமைக்க ரெடி ஆகுறாங்க. ஆனா அவங்க வேட்டையாடி எடுத்துக்கிட்டு வந்தது மிருகம் இல்ல, பறவை. அதுவும் வேட்டையாடவே கூடாதுன்னு அரசால பாதுகாப்பு செய்யப்பட்ட ஒரு அரிய வகை பறவை. இதை பார்த்த உடனே டோன் என்னால இதை சமைக்க முடியாதுன்னு அங்கிருந்து போயிடுறான். அப்போ ஹீரோயின் பாலை பார்த்து, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இது ஒரு அரிய வகை பறவை, நாம இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல அதுக்கு பாலோ அதுக்கு என்ன பண்றது, நம்ம கஸ்டமர் கேட்டா அதை செஞ்சுதான் கொடுக்கணும்னு அசால்ட்டா பதில் சொல்றாரு. இதுக்கு மேல இவர் கூட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு ஹீரோயின் இனி உங்க கூட நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா ஹீரோயின் இந்த வேலையை விட்டதுன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்களோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால காசும் அதிகமா தேவைப்படுதுல, அதனாலதான் சரி இனி என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் அவங்களுக்கு அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்தவரை ஞாபகம் வருது. அப்புறம் என்ன, நேரா அவர்கிட்ட போய் வேலை கேட்க அவரும் நீங்க எப்போ வருவீங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை உடனே வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. ஹீரோயினுக்காக ஒரு புது ரெஸ்டாரண்ட்டே வச்சு கொடுத்து அவருக்குன்னு ஒரு டீமையும் அமைச்சு கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ண போறோம், அதுக்கு மெனு கார்டு ரெடி பண்ணணும், அதனால உங்களுக்கு தெரிஞ்ச டிஷ் எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்கன்னு அந்த ஓனர் கேட்க ஹீரோயினும் சூப்பரா டிஷ் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் அவங்க கூட வேலை செய்யற ஆளுங்க சரியா வேலை செய்யல, ரொம்ப ஸ்லோவா இருக்காங்கன்னு எல்லார் மேலேயும் கோவப்படுறாங்க, செமையா திட்டுறாங்க. ஹீரோயினும் போக போக பால் மாதிரி மாறிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் எப்படி கஷ்டப்பட்டு மெனு கார்டுக்கு தேவையான டிஷ் எல்லாம் செஞ்சு ரெடி ஆக்குறாங்க. ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ண அன்னைக்கே சம கூட்டம் வர ஆரம்பிக்குது. ஹீரோயின் செஞ்சு தர டிஷ்ஷை சாப்பிட்ட எல்லாரும் அதோட டேஸ்ட்ல மெய் மறந்து போயிடுறாங்க. அப்புறம் ஹீரோயின் தாய்லாந்து ஃபுல்லா ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நியூஸ் பாலுக்கும் போய் சேருது. ஹீரோயின் ஃபேமஸ் ஆனதுனால தாய்லாந்துல இருக்கிற எல்லா பணக்காரங்களும் இவங்கள தான் அவங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க. இதே மாதிரி ஒரு நாள் ஹீரோயின் ஒரு செலிபிரிட்டி வீட்டுல நடக்கிற பெரிய பார்ட்டியில சமைச்சு கொடுக்க கூப்பிடுறாங்க. அவங்களும் அங்க போய் சமைக்க ரெடியாக அப்போதான் அங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. ஏன்னா அந்த பார்ட்டியில சமைக்க ஹீரோயின் மட்டும் வரல, பாலும் வந்து இருக்காரு. உடனே அங்க இருந்தவங்க நீங்க ரெண்டு பேருமே நல்லா சமைப்பீங்க, அதனால இன்னைக்கு ரெண்டு பேருமே எங்களுக்கு சமைச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. உடனே ஹீரோயின் ஒரு பக்கம் சமைச்சு கொடுக்க அதை சாப்பிட்டவங்க அப்படியே டேஸ்ட்ல மெய் மறந்து போயிடுறாங்க. இப்போ பாலோட டர்ன். அவர் ஒரு பெரிய பீஃப் கறியை தொங்க விட்டு அதை அப்படியே நெருப்புல வதக்கி அங்கங்க குத்தி அதுல இருந்து ஒரு பீஸை எடுத்து அவங்களுக்கு கொடுக்க என்னமோ இத்தனை நாள் பட்னியா இருந்த மாதிரி சும்மா அதை பிரிச்சு மேய்ஞ்சிடுறாங்க. இப்படியே மாத்தி மாத்தி சமைச்சுக்கிட்டு இருக்க கடைசியா ஹீரோயின் செய்யறதுதான் அவங்க எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுது. இதை பார்த்த பால் ஒரு சூப் ஒண்ணு கொடுக்குறாரு. ஆனா அதை பார்க்க வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. அந்த சூப் அவங்க எல்லாரும் குடிச்சிட்டு இருக்க அதே நேரம் பால் ஹீரோயின் கிட்ட வந்து என் கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்கலாம்னு பாத்தியா, அதெல்லாம் உன்னால முடியாது, இங்க பாரு நான் செஞ்ச டிஷ்ஷை எப்படி விரும்பி சாப்பிடுறாங்கன்னு, நான் தான் இங்க டாப், நீ எல்லாம் என் இடத்துக்கு வர ஆசைப்படக்கூடாதுன்னு அவர் இஷ்டத்துக்கு அவரை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்க அப்போ திடீர்னு போலீஸ் வந்து பாலை புடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னு பார்த்தா இவர் அந்த அரிய வகை பறவையை சமைச்சு கொடுத்தாருல்ல, அதை டோன் வீடியோ எடுத்து போலீஸ்க்கு அனுப்பியிருக்கான். அதனாலதான் உடனே கடுப்பான பால், உன்னால என்னை ஜெயிக்க முடியாது தானே, இந்த டைம்ல கரெக்டா என்னை மாட்டி விட்ட, என்னை புடிச்சு கொடுத்தாலும் நான் தான் இப்போதைக்கு ஜெயிச்சேன், உன்னால எப்பவுமே என்னை ஜெயிக்க முடியாதுன்னு கத்திக்கிட்டே போயிடுறாரு. இப்படி இவர் பேசினதெல்லாம் யோசிச்சு பார்த்த ஹீரோயின், நான் பெரிய ஃபேமஸான செஃப் ஆக வேணாம், சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு என் ஃபேமிலி கூட இருந்தாலே போதும், ஃபேமிலி தான் எல்லாமே, இனி உங்க கூட இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி கட்டி பிடிச்சி செம்மையா அழுகுறாங்க. அவ்வளவுதான். இப்படி அந்த படத்தையும் ஒரு ஹாப்பி எண்டிங்கா முடிச்சிடுறாங்க. இந்த மூவி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. இதோட இன்னொரு மூவில நாம சந்திப்போம்.